சார், ஃபெடரல் சிஸ்டமை ஒழித்துக்கட்ட முயற்சி செய்கிறார்கள்.
பாருங்கள், இன்று ஜனநாயகம் உள்ளது, நாளை இல்லாமல் போகலாம்.
இன்று நாம் இருக்கிறோம், நாளை இருக்க மாட்டோம். யாரும் இங்கு நிரந்தரமாக இருக்கப் போவதில்லை. ஆனால் ஒரு தவறான முன்னுதாரணம் இருக்கக்கூடாது. இன்று நான் ஏதாவது தவறாக செய்தால் எதிர்காலத்திலும் அது தொடரும்.
அதனால் தேசத்திற்கும் நஷ்டம், ஜனநாயகத்திற்கும் நஷ்டம்தான்.
இதனால் யார் வேண்டுமானாலும் நம் அரசமைப்புச் சட்டத்தை சிதைத்துவிட முடியும். எனவே நான் உங்களிடம் கூறுகிறேன்,
எல்லா இடங்களிலும் உள்ள கவர்னர்கள் அந்தந்த மாநில அரசில் ஆதிக்கம் செலுத்துபவர்களாக மாறி வருகிறார்கள். இது சரியில்லை. 8 நாள், 10 நாட்கள், சில சமயங்களில் 6 மாதங்களுக்கு பிறகு கூட ஃபைல்கள் அரசுக்கு திரும்பி வருவது இல்லை. ஏதாவது நாமினேஷனாக இருந்தாலும் அந்த கோப்பு கூட திரும்புவதில்லை. அங்கிருந்து இங்கே கிளியரன்ஸ் வர வேண்டும், ஆனால் அது வருவது இல்லை.
எங்கள் அரசாங்கம் இருந்தது, எதிர்க்கட்சியினர் இருந்தனர். ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர் கவர்னராக இருந்தார். நாங்கள் எந்த ப்ரப்போசலை அனுப்பினாலும் உடனடியாக வந்துவிடும், முறையாக வந்துவிடும். ஆனால் இன்று நடப்பதை வேறு. எந்த ஒரு கோப்பை அனுப்பினாலும் தேவையே இல்லாமல் திருப்பி அனுப்புவதில்லை. இத்தகைய கவர்னர் ஆட்சி நடக்கவே கூடாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு ஆட்சி செய்யும் போது அவ்வாறு நடக்கக்கூடாது. இது உங்களிடம் எனது கோரிக்கை. இத்தகைய செயல்கள் ஃபெடரல் சிஸ்டமை ஒழித்துக் கட்டிவிடும். இன்னொரு விஷயம்,
கவர்னர் இப்போதெல்லாம் மக்களுக்கான வேலைகளை
அதிகம் செய்யாமல் மத்திய அரசுக்கான வேலைகளை அதிகம் மேற்கொள்கிறார்கள். நீங்கள் துன்புறுத்துகிறீர்களா? சரி செய்யுங்கள். இது என்ன வேலை? எனக்கு கோபம்தான் வருகிறது. ஆனால் என் கோபத்தை நீங்கள் அலட்சியப்படுத்துகிறீர்கள். ஆனா மக்கள் கோபப்படுகிறார்களே, அவர்கள்தான் உங்களை லட்சக்கணக்கில் வாக்களித்து இங்கு அமர வைத்துள்ளனர்.